வீட்டிலலாம் வந்து கிளைமேட் சில்லுன்னு ஆச்சுன்னா அம்மா வடைலாம் போட்டு கொடுப்பாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து கிளைமேட் மாறுது, நல்லா வெதர் கூலிங்காக இருக்குன்னா உடனே வந்து சுக்கு மல்லி காஃபி டீ போட்டிருப்பா அப்படின்னுவாங்க. காலி ஆயிடுச்சு சுக்கு மல்லியெல்லாம். கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து அதை வறுத்து அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து காஃபி போட ஆரம்பித்தாச்சு. டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, அதனால் ரெசிப்பியாக நான் ஷேர் பண்ணல. நல்லா வந்து ஈவினிங் காஃபி எல்லாம் குடிச்சிட்டு நியூ இயர்க்கு வந்து ஆக்சுவலி வந்து நீங்கள் என்னென்னலாம் பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் கிட்ட இப்போ தான் கேட்டு வச்சுருக்கேன். எனக்கு ஒரு பேங்கிள் வந்து நான் கையில் போட்டிருக்கேன் இல்லையா, அது ரொம்ப வளைஞ்சு போயிருக்கு, எனக்கு சேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் போயிட்டு நான் மா மாற்றுறேன் அப்படின்னா டிசைன் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பேங்கிள் மாற்றி கொடுக்க சொல்லி என் ஹஸ்பண்ட்டை கேட்கும் போது தான் எனக்கு ஒன்று தோணுச்சு. நீங்கள் எல்லாம் வந்து இங்கே வாங்குவீங்களா இல்லை இந்தியாவில் வாங்குவீங்களா என்ன அப்படின்னு தெரியல, கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். உங்களுக்கு வந்து எந்த ஊர் ஜுவல்லரி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.